Praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் பேர் ரோசி. நான் ஸ்டான்லி நகர் கெனால் தெருந்து வரேன். எங்கள் வீட்டுக்கார் பேர் சார்லஸ். நாங்கள் ரட்சிக்கப்பட்டு பதினஞ்சு வருஷம் ஆகுது. நாங்கள் போகிற சபை வந்து Maratha Nesar ஊழியங்கள். எங்கள் பாஸ்டர் பேர் வந்து ப்ராஃபட் பாஸ்டர் டி விக்டர். அவர் தான் எங்கள் பாஸ்டர். கெனால் தெருவில் இருக்க அந்த சபைக்கு தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். பதினஞ்சு வருஷம் ஆகுது. நாங்கள் நல்லா கர்த்தருடைய நாமத்தில் கிருபையில் நல்லா தான் எங்கள் வாழ்க்கை போயின்னு இருந்துச்சு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா பீரியடில் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூணு வருஷமாக எங்களுக்கு ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. லாஸ் ஆனது ரொம்ப கஷ்டம். கடன் கடன் ஓவராகிடுச்சு. ஒரு ரூபாயில் ரெண்டு ரூபாயில் மொத்தம் ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் எங்களால் அது எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல. அந்த மூணு வருஷமும் நாங்கள் எங்கேயும் வெளியவும் போகலை, யாருக்கிட்டேயும் நாங்கள் பேசலை. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பயமாக இருந்துச்சு. யார் எந்த கடங்காரர் வருவாங்க, எங்கே வந்து வீட்டாண்ட நிற்பாங்கன்னு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தோம். நாங்கள் வீட்டுக்குள்ளேயே அப்படியே நொறுங்கி போயிருந்தோம். கர்த்தரை மட்டும்தான் அந்த நேரத்தில் நாங்கள் கூட்டின்னு இருந்தோம். அப்போது நாங்கள் பாஸ்டர் கிட்ட ஐயா கிட்ட தான் நாங்கள் போனோம். போயிட்டு எங்கள் விஷயத்தெல்லாம் எங்கள் ப்ராப்ளத்தெல்லாம் நாங்கள் சொன்னோம். இது மாதிரி ஐம்பது லட்ச ரூபாய் கடன் ஆயிடுச்சு ஐயா, அதுலேருந்து நாங்கள் எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோன்னு சொன்னோம். அப்போ எங்கள் பாஸ்டர் வந்து ஒரு நாள் எங்கள் ஃபேமிலியாக வந்து எங்களை ஆலோசனைக்கு கூப்பிட்டு வந்தார். அப்போ நான், என் கணவன், என் பிள்ளைங்க நாங்கள் மூணு பேரும் வந்து ஆலோசனைக்கு போயிருந்தோம். அப்போ எங்கள் பாஸ்டர் வந்து கர்த்தருடைய வசனத்தின் வசனத்தை சத்தியமாக சத்தியத்தை சத்தியமாக வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு. எப்படி அந்த கடன்லேருந்து வெளியே வரணும், எப்படி அந்த கடனை வந்து கொடுக்கணும்னு சொன்னார். அந்த மூணு வருஷம் கொடுக்க முடியாத அந்த கடனை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த ஒரு வருஷத்துல அந்த ஐம்பது லட்சம் கடனை கர்த்தர் அடைக்கும்படி எங்களுக்கு உதவி செஞ்சாரு. கர்த்தருடைய நாமத்துக்கு கோடி நன்றி. என் கணவருக்கு சரியா வந்து பேச்சு வராது, நிறுத்தி நிறுத்தி தான் பேசுவார். நாங்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி. அப்போ நாங்கள் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்துன்னு இருந்தப்போ ப்ராஃபட் விக்டர் ஐயா வந்துட்டு சொன்னார், மோசே வந்துட்டு எப்படி மந்த நாவு உள்ளவரை கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினாரோ அதே மாதிரி சிஸ்டர் உங்கள் கணவரை தேவன் பயன்படுத்துவாருன்னு சொன்னார். அதே வார்த்தை தான் கர்த்தர் வந்து இன்னைக்கு என் கணவரை சகலமாக பேசும்படியா இன்னைக்கு எங்கள் ஊழியக்காரருடைய துணை ப துணை ஊழியக்காரராக நிறுத்தி வச்சிருக்கிறாரு. சபையில் ஆராதனை பண்ணும்படியா எங்கள் ப்ராப்பர்ட் மூலியமாக பேசின வார்த்தை தேவன் நிறைவேற்றினார். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பிள்ளைங்களுக்கு, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. என் பாப்பாவுக்கு வந்து சரியாக வந்து அவள் சரியாக படிக்க மாட்டா, அவள் ரொம்ப லீனாக இருப்பாள். அப்போ நான் பாஸ்டர் கிட்ட சொன்னேன். அப்போ பாஸ்டர் வந்து கற்றுக்க, நீ கலையம் புஷ்டியமாக மாறுவாய் அப்படின்னு சொல்லி ப்ளஸ் பண்ணார், ஜபம் பண்ணார். அதே போல் அவருக்கு கட் அவர் சொல்லியும் கொடுத்தாரு, நீ வந்து எப்படி ஜபம் பண்ணணும், அவள் சரியாக படிக்க மாட்டா, ஸ்கூலில் வந்து ரொம்ப இதுவாக தான் இருப்பாள், எப்படி பாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு அது மாதிரி ஜபம் பண்ணி அவள் வந்து ஸ்கூலில் அவள் தான் வந்து டென்த்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்தா. ஃபஸ்ட்டு வந்தால் மிஸ்ஸுங்களே கூப்பிட்டு எல்லாமே ஆச்சரியப்பட்டாங்க. அவளுக்கு வந்து ஃப பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸுன்ற பேட்சும் வந்து ஸ்கூலில் வந்து கொடுத்தாங்க. என் பையனுக்கு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டான், நல்ல மார்க் எடுத்தான். ஆனால் அவன் விரும்பின காலேஜ் வேறு, நாங்கள் வந்து வேறு காலேஜ் விரும்பினோம். அவன் அதை ஒத்துக்கலை. நாங்கள் பாஸ்டர் கிட்ட சொன்னோம். எங்கள் ப்ராப்பர்ட் சொன்னார், நீங்கள் பைய பிள்ளைக்கு எதுவோ அது தேவன் வந்து செய்வார். நீங்கள் அவன் விரும்புறத சொல்லுங்க, ஆனால் அப்போ ஏசப்பா உங்கள் சித்தம் எதுவோ அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லுங்க, அதே போல் நடக்கும் சிஸ்டர்னு சொன்னார். அங்கெல்லாம் காசு கட்டணும்னா உங்க எல்லாரும் பார்க்குற உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய காலேஜ், எவ்வளோ டொனேஷனு, பெரிய பெரிய பிள்ளைங்க தான் வந்து படிப்பாங்க. ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைங்க நம்ம தேவன் எங்கள் பாஸ்டர் சொன்னார், எல்லா பிள்ளைங்களை காட்டில என் பிள்ளை வித்தியாசமாக இருப்பான்னு நீங்கள் பேசுங்க சிஸ்டர், அப்படியே இருப்பான் அப்படின்னு. அவன் கூட படித்த எந்த பிள்ளைங்களுக்குமே வந்து அந்த காலேஜில் சீட்டு கிடைக்கல. என் பிள்ளைக்கு ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் கர்த்தர் வந்து அந்த காலேஜில் யாருடைய உதவியும் இல்லாமல் கர்த்தர் வந்து அதை வா அந்த காலேஜில் சீட்டு கிடைக்கும்படி கர்த்தர் வந்து செஞ்சார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயர் நைட்டு எப்பவுமே பாஸ்டர் வந்து அந்த வருஷம் ஃபர்ஸ்ட்டில் வந்துட்டு வாக்கு தத்துவத்தை ஒவ்வொரு ஃபேமிலியாக வந்து கூப்பிட்டு அந்த நேரத்தில் ப்ராப்பர்ட் பண்ணி எங்களுக்கு வந்து வாக்கு தத்துவத்தை கொடுப்பார் ஒவ்வொரு ஃபேமிலியாக சபைக்கு வரவங்களுக்கு. அப்படி கொடுக்கும்போது எங்கள் பாஸ்டர் மூலியமாக தேவன் பேசின வார்த்தை, இந்த ஆண்டு நீங்கள் சகலத்தையும் திருப்பி கொள்வீங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு எங்களுக்கு வாக்கு தத்தம் கொடுத்தாரு. இந்த வருஷம் நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி. இப்போது அதே வருஷத்தில் எட்டு மாதம் தான் ஆகுது, ஆகஸ்ட்டு. அதுக்குள்ளேயே நாங்கள் இழந்த எல்லா நகைகளையும் நாங்கள் மீட்கும்படியாக புதிய நகைகள் வாங்கும்படி கர்த்தர் வந்து எங்களுக்கு கிருபை செஞ்சார். இது பொய் இல்லை. எங்களுக்கு பண்ண அந்த ப்ராப்பர்ட் வீடியோ கூட எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் ஏதோ வீடியோக்காக சொல்லலை. கர்த்தர் வந்து எங்கள் எங்கள் பாஸ்டர் வந்து அந்த அளவுக்கு மகிமையாக வந்து பயன்படுத்துகிறாரு. என் தேவன் வந்து எங்கள் பாஸ்டர் எங்களுக்கு கொடுத்தது அவர் வந்து ஒரு பொக்கிஷம். சும்மா இல்லை, எல்லா பாஸ்டரும் நாங்கள் கூட பார்த்துருக்குறோம். நான் ஜெபம் பண்ணுறேன் கடனுக்காக, உங்களுக்கு சுகத்துக்காக நான் ஜெபம் பண்ண கூப்பிட்டுருக்காங்க, நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் எங்கள் பாஸ்டர் வந்து அப்படி கிடையாது. நம்மளே நம்ம எப்படி சுகப்படுத்தி கொள்ளலாம், எப்படி நம்ம விடுதலையாக இருக்கலாம், கடன்லேருந்து நம்ம எப்படி வெளியே வரலான்னு சொல்லி தேவன் வந்து அவரு மூலியமா கர்த்தர் வந்து எங்களுக்கு வந்து சொல்லுவார். ஒவ்வொரு நாளும் எங்கள் பாஸ்டர் நடத்துகிற அந்த சத்தியம் இருக்கு பாருங்க, அது வந்து நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் எங்கேயும் கேட்டதும் கிடையாது. அவர் மூலியமா கர்த்தர் அநேகமாக அவர் நாம மகிமைப்படும்படி பயங்கரமாக அவர் பயன்படுத்தின்னு வராரு. அவர் சொல்கிற அந்த சத்தியம்தான் இது வரைக்கும் எங்களை வந்து நடத்தின்னு வந்தது. அவ்வளோ கடன்லேருந்து எங்களை விடுதலை ஆக்குந்து எங்களை ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த மூணு வருஷம் வந்துட்டு அதில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு இருந்த எங்களை கர்த்தர் எங்கள் பாஸ்டர் மூலியமா ப்ராபிஸ் கொடுத்து வசனங்களை கொடுத்து வசனத்தின்படி எங்களை வழி நடத்தி தேவன் இந்த அளவுக்கு இன்னைக்கு நான் சாட்சி சொல்லும்படி கர்த்தர் வந்து என்னை வந்து வச்சிருக்கிறாரு. கர்த்தருடைய நாமத்துக்கு கோடி நன்றி. எங்க பாஸ்டரும் கர்த்தர் அந்த அளவுக்கு வல்லமையா பயன்படுத்துறாரு. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்துல உட்காந்து எங்க பாஸ்டரும் நாங்க வர ஒவ்வொரு நாளும் எங்களை அறிஞ்சு அவர் இருதய எங்க இருதயத்தின் வேண்டுதலை பார்த்து எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அவர் ப்ராப்பர்ட் பண்ணது அப்படியே நடந்து கொண்டு வருது. கர்த்தருடைய நாமத்துக்கு கோடி நன்றி. எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் இது மாதிரி நிறைய நீங்க பிரச்சனையில, கடன் பிரச்சனையில, உங்க குடும்ப பிரச்சனை இருந்திருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு, சாட்சி கேட்குற நீங்களும் எங்க சபைக்கு, எங்க Maratha Nesar ஊழியத்துக்கு வாங்க. எங்க பாஸ்டர் வந்து ரீல் ப்ராப்பர்ட் இல்லை, ரியல் ப்ராப்பர்ட்டு.